அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலாவுடைய மாபெரும் கிருபை, இந்த மூன்றாம் நாள் தராவியை தொழுதுவிட்டு அல்லாஹ்வுக்கு பிடித்தமான அடியார்களாக அல்லாஹ் நம்மளை அமர செய்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா மனித வாழ்க்கையில் மனிதனுக்கு பலவிதமான சோதனைகளை தருகின்றான். சில நேரங்களில் உடல் ரீதியாகவும், சில நேரங்களில் பொருளாதார ரீதியாகவும், சில நேரங்களில் நோய் நொடிகளாலும், சில நேரங்களில் அதிகமான மரணங்களை கொண்டும், சில நேரங்களில் எதிரிகளை கொண்டும் அல்லாஹ் மனிதனை சோதிக்கின்றான். இது போன்று அல்லாஹ் மனிதனை சோதிக்கும் பொழுது மனிதன் எவ்வாறு பொறுமை காக்கின்றான் என்பதை அல்லாஹ் பார்க்கின்றான். மனிதனுக்கு மட்டும் சோதனைகள் இல்லை, நமக்கு முன்னால் வந்த நபிமார்களும் எத்தனை சோதனைகளை அனுபவித்தார்கள். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குழந்தையே இல்லை, 80 வயது அடைந்து விட்டார்கள். இருந்தாலும் அவர்கள் அதை பொறுமையாக இருந்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு சிறந்த நற்கூலியை கொடுத்தான், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுத்தான். அதே மாதிரி ஒவ்வொரு நபிக்கும் ஒவ்வொரு சோதனை. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எடுத்துக்கொண்டால் அவருக்கு ஒரு சோதனை, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு ஒரு சோதனை, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு ஒரு சோதனை, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு ஒரு சோதனை. எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் ஒரு சோதனையை கொடுத்தான். ஆனால் அந்த சோதனைகள் வரும் பொழுது அவர்கள் பொறுமை காத்ததின் காரணமாக அதனுடைய பிரதிபலனை அல்லாஹ், அதனுடைய வெகுமதியை அல்லாஹ் பல மடங்காக கொடுத்தான். அல்லாஹ் ஒரு ஆயத்தில் சொல்லுவான், இன்னமா யுவஃபஸ் சாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப். மனிதனுக்கு கஷ்ட நஷ்டங்கள்லாம் வரும் பொழுது எந்த மனிதர்கள் பொறுமை காத்தார்களோ அந்த மனிதர்களுக்கு அவர்கள் கணக்கில் அடங்காத நியாமத்துகளை அவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள் என்பதாக அல்லாஹ் ஒரு ஆயத்தில் சொல்லி காட்டுகின்றார். இப்போ மனிதனுக்கு சோதனைகள் வரும் பொழுது மனிதன் பொறுமையாக இருக்க வேண்டும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் பனு கைனுகா என்ற யூதர்களின் ஒரு கூட்டம் இருந்தது. அவங்க மதினாவில் இருந்தாங்க. அதனுடைய தலைவன் பின் ஹாசிம்.
அவன் வந்து எப்படின்னா இஸ்லாத்திற்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் நபிக்கும் அல்லாவுக்கும் பல வகையில துன்பம் கொடுக்கணும். அல்லாவுக்கு எப்படி துன்பம் கொடுப்பானா, அல்லாஹ் ஏசி பேசுவான். நபிக்கு எப்படி துன்பம் கொடுப்பானா, எதனா ஒரு வகையில துன்பம் கொடுப்பான். இஸ்லாத்துக்கு தீனுக்கு எல்லா வகையிலும் துன்பம் கொடுத்ததுன்னே இருக்கும். ஒரு நாள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அழைத்து அவனுக்கு போய் இஸ்லாமிய தாவாவுடைய பணியை கொடுங்கன்னு சொல்றான். அப்போ ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மனிதனிடத்தில் போகின்றார்கள். போய் சொல்கின்றார்கள், அப்பா உன்னுடைய தௌராத்துடைய வேதத்திலேயே இந்த நபி உண்மையான நபி என்பதாக சொல்லியிருக்கும் பொழுது நீ எதுக்கு இப்படி எல்லாம் செய்யற, எதுக்கு இஸ்லாத்துக்கு ஒரு காழ்ப்புணர்ச்சியா இருக்கிற, நீ தவிர்ந்து கொள்ளு, நீ அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடு, நீ நபியுடைய வாழ்க்கையை பின்பற்று என்பதாக அந்த மனிதனுக்கு தாவா கொடுக்கும்போது, நான் என்ன அல்லாஹ்வுக்கு கண்ணியம் தரணும், நான் பெரிய செல்வந்தன், நான் பெரிய செல்வந்தன், நீங்களே ஏழைங்க அப்படின்னு சொல்லி திரும்பவும் அவன் என்ன செஞ்சான், பல வகையில பேச ஆரம்பிச்சிட்டான் கெட்ட விஷயங்களை. அதே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களுக்கு கோபம் பொறுக்கவில்லை. இருந்தாலும் அந்த இடத்துல இருந்தாங்க, அது அபூபக்கர் சித்திக் அவர்களுக்கு பொறுமை காத்துட்டு வந்துட்டான். அபூபக்கர் சித்திக் நினைச்சாங்கன்னா அவனுக்கு அவனுடைய தலையை எழுத்துடணும்னு நினைப்பாங்க. ஆனா அந்த இடத்துல அவங்க பொறுமையா இருந்ததுனால நம்ம பொறுமையா இருக்கும். உலகத்துல நம்மளுக்கு பல இடத்துல பல கோபங்கள் வரும். ஆனா அந்த கோபங்கள் வரும்பொழுது நம்ம என்ன செய்யணும், நம்மளை தற்காத்துக் கொள்ளணும். சொல்லுவாங்களா இல்லையா? பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்க பெருமானார் சொல்லிட்டு ஒரு சஹாபி வராங்க, வந்து யார் சொல்ல எனக்கு ஒரு நல்ல உபதேசத்தை செய்யுங்கன்ற. அவங்க சொன்னாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்க கோபப்படாதன்னு, வேற எதனா கத்துக் கொடுங்கன்றாங்க. திரும்பவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கோபப்படாதன்றாங்க. மூணாவது தடவை கேட்கிறாரு, மூணாவது தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்படாது. அவங்க சொல்லுவாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்டாங்களா, நீ அல்லாஹ் உனக்கு இந்த உலகத்துல பிடித்தமான மனிதர் யாரு சொன்னாங்க. அந்த மனிதன் எப்படிப்பட்ட மனிதன் என்றால் அவனுக்கு பழி வாங்கக்கூடிய சக்தி இருந்தும் மன்னித்த மனிதன் தான் இந்த உலகத்திலே சிறந்த மனிதன். நம்மளுக்கு கோபம் வரும், ஆத்திரம் வரும், நம்மளால முடிஞ்ச அவன் எதுவும் செஞ்சிடலாம். அந்த நிலைமையிலும் சரி அவனை நான் மன்னிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனிதன் விட்டு போயிடணும் இல்லையா, மன்னிச்சுட்டு போயிடணும் இல்லையா, இவன் தான் சிறந்த மனிதன். அதுதான் பெருமாள் சொல்லுவாங்க, லைச சதீது பிஸ்ரா, நாங்க ஒரு பெரிய குத்து சண்டை வீரர், பெரிய பலசாலி, அவனால பல பேர் என்ன செய்யறான், அடிச்சு வீழ்த்திறான், அடிச்சு வீழ்த்துறான். அப்படிப்பட்ட நாங்க ஒரு பலசாலி, எவ்வளவு பெரிய பலசாலியா இருந்தாலும் அந்த பலசாலி தனக்கு கோபம் வரும் பொழுது அந்த கோபத்தை கட்டுப்படுத்தினால் அவன் இவனை விட பெரிய பதில் நாங்க பலசாலி என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. கண்ணியமிக்கவர்களே, மனித வாழ்க்கையில நம்மளுக்கு கோபம் வரும் பொழுதெல்லாம் அந்த கோபத்தை நாம் பொறுமை காத்து நமக்கு அந்த மனிதனுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய அந்த சக்தி இருந்தாலும் அதை மன்னித்து விடுவன் தான் இந்த உலகத்தில் சிறந்த மனிதன். அதான் சொல்லுவார்கள் பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மூன்று விஷயங்கள் இறை நம்பிக்கையாளரிடத்தில், மூன்று விஷயங்கள் இறை நம்பிக்கையாளர்களின் பண்புகளாக இருக்கின்றது. அதில் முதல் விஷயம் என்னன்னா, நாங்க கோபம் வந்தால் அந்த கோபத்தை என்ன செய்வான் அந்த இறை நம்பிக்கையாளன் கட்டுப்படுத்தி அது என்ன அந்த கோபத்தை கொண்டு பிற நாங்க கெட்ட விஷயங்களுக்கு போயிட மாட்டான். உதாரணத்துக்கு நம்ம கிட்ட ஒருத்தர் வராரு, நம்ம ஏதோ ஒரு டென்ஷன்ல இருப்போம், அவர் ஏதோ பேச நம்ம ஏதோ பேச வாழ்க்கை வந்து பேச ஆரம்பிச்சு இந்த மாதிரியான விஷயங்களை கட்டுப்படுத்தக்கூடியவன் தான் என்னங்க ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய பண்பு என்பதாக பெருமாள் சொல்லி காட்டுறாங்க. அப்போ ஒரு மனிதர்கிட்ட நாங்க ஒரு மனிதர் அபூஹுரைரா கடுமையா என்ன செய்யறாரு, அவரு எப்ப பார்த்தாலும் திட்டினே இருப்பார். அபூஹுரைரா ரொம்ப கோபப்படுத்துவார். அபூஹுரைரா என்ன செய்வாங்க சொல்றாங்க, ஹதீஸ்ல வருது, ஒரு நாள் அபூஹுரைரா வந்து அவங்க வீட்டுல இருக்கிறாங்க, ஒரு மனிதர் வர்றாரு, வந்து என்ன செய்யறாரு, அபூஹுரைரா கடுமையா திட்டுவாரு. எந்த அளவுக்கு திட்டுறாருன்னா ரொம்ப திட்டுறாரு. அபூஹுரைராவுக்கு கோபம் வரல, என்ன செய்யறாங்க, தங்களோட பணிப்பெண்ணை அழைக்கிறாங்க. பணிப்பெண்ணை அழைச்சு கூப்பிடுறாங்க. இதை பார்த்த உடனே திடீர்னு ஒரு வாயை மூடிட்டார். என்னடா திடீர்னு பணிப்பெண்ணெல்லாம் கூப்பிடுறாரு, கூப்பிட்டு நம்மளை எதனா செய்ய போறாரா, போயிட்டு ஒளி செய்து தண்ணீர் வர சொன்னாங்க அபூஹுரைரா. உடனே வந்து ஒளி செஞ்சுட்டாங்க. ஒளி செஞ்சுட்டு அபூஹுரைரா ஒரு வார்த்தை சொன்னாங்க, அவன் சொன்ன விஷயங்கள்லாம் என்கிட்ட இருந்தாலும் அல்லாஹ் அவனை மன்னிச்சுட்டு, அவன் சொன்ன விஷயங்கள் என்கிட்ட இல்லைனாலும் அல்லாஹ் அவனை மன்னிச்சுட்டுன்னு சொன்னான். சஹாபாக்களுடைய நிலைமை இதுதான். ஒரு முஃமின் இப்படிதான் இருப்பான். தன்னிடத்தில் ஒரு சக மனிதன் எவ்வளவு கோபப்படுத்தி அவர் எவ்வளவு இது செய்தாலும் அதை பொறுத்து கொண்டு அந்த இடத்தில் கோபப்படாமல் இருப்பவன் தான் உண்மையான முஸ்லீமாக இருக்க முடியும், உண்மையான முஃமினாக இருக்கும் என்பதில் சஹாபாக்கள் ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. அதனாலதான் சொல்லுவாங்க, ஒரு இறைநேசர் இருந்தார், இப்ராஹிம் பின் அத்ஹம் என்ற ஒரு பெரிய இறைநேசர். அவர் என்ன செஞ்சாருன்னா, ஒரு நாள் ஒரு கடை வீதியா போனார். ஒரு ஒரு ரோட்டு வழியா போனார். ஒரு ரோட்டு வழியா போகும்போது ஒரு மனிதர், அந்த மனிதர் ஒரு நாய் கையில வச்சிருக்கிறான். நாய் போகும்போது இப்ராஹிம் அதுமுடைய தாடியை கேலி பண்றான். என்ன இப்ராஹிம் அதுகம், உன்னுடைய தாடி இதுபோல அசுத்தமா இருக்குது, இந்த நாய் வாழை விட உன்னுடைய தாடி ரொம்ப அசுத்தமா இருக்குது சொல்றான். அப்படின்னு சொல்லும் போது இப்ராஹிம் அதுகம் சொன்னாங்க, ரெண்டு வார்த்தை தான் சொன்னாங்க. ஒருவேளை என்னுடைய தாடி நாங்க அசுத்தமா இருந்துச்சுன்னா அல்ல அந்த என்னுடைய தாடி அசுத்தமா இருந்துச்சுன்னா நாங்க என்னுடைய தாடியை விட இந்த வால், இந்த நாயினுடைய இந்த வால் சிறந்தது. ஒருவேளை என்னுடைய தாடி அசுத்தமா இல்லை உயர்ந்ததா இருந்துச்சுன்னா அல்லாஹ் என்ன செய்வான்? சொர்க்கத்தை கொடுத்துருவான். இந்த நாயை விட, நாங்க இந்த நாயோட வாளை விட என்னுடைய தாடி சிறந்தது என்பதார். ரெண்டு வார்த்தை தான் சொன்னாங்க. அந்த மனிதன் என்ன சொல்லிட்டான்? இஸ்லாத்தை. சில நேரங்களில் நாம நம்முடைய கோபத்தை குறைக்கிறதுனால சில நல்ல விஷயங்களும் ஏற்படும். பெரியார்கள் நமக்கு சொல்லித் தரக்கூடிய விஷயங்கள் இதுதான். ஒரு இடத்துல நம்மளுக்கு கோபம் வருதா சொல்றாங்க இல்லையா, பெருமாள் ஹதீஸ் சொல்றாங்க, கோபம் வந்தா உடனே அவரு வில்ல விஷயத்தான் ஓடுங்க. நீங்க நின்றுக்கணும் கோபப்படுறீங்களா, டக்குன்னு உட்காந்துருங்க. உட்காந்துரு கோபப்படுறீங்களா, டக்குன்னு நின்றுங்க. உங்களுக்கு அந்த நிலைமையில கோபம் குறையிலையா, அந்த இடத்த விட்டு போயிடுங்கன்றான் ஹதீஸ். உங்களால எந்த நிலைமையில இருந்தா உங்களோட கோபம் மாறுமோ அந்த நிலைக்கு நீங்க மாறி போயிடுங்கன்றான். கோபம் வந்தா ஒலி செஞ்சிருங்க உடனே. என்னங்க கோபம் என்பது நாங்க சைத்தானுடைய தூண்டுகோலால் ஏற்படுது. சைத்தான் எதனால் படைக்கப்பட்டவன்? நெருப்பால் படைக்கப்பட்டவன். நெருப்பை எதை கொண்டு அழிக்கணும்? நெருப்பை எதை கொண்டு அழிக்கணும்? தண்ணீரை கொண்டு அழிக்கணும். அதனால உங்களுக்கு கோபம் வந்து விட்டால் நீங்க என்ன செய்வீங்க? நீங்க ஒழு செய்து கொள்ளுங்கள், அதனால் உங்களோட கோபம் குறைந்து விடலாம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. ஆக கண்ணியமிக்கவர்களே, நாம நம்முடைய வாழ்க்கையில் நம்மளுக்கு எப்படிப்பட்ட நிலைமையிலும் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் நாம பொறுமையாக இருக்கணும். நம்மளுக்கு கஷ்டமோ நஷ்டமோ கோபமோ எந்த நிலைமையில இருந்தாலும் நாம பொறுமையாக இருக்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் நாம பொறுமை காத்ததன் காரணமாக அல்லாஹ் நம்மளுக்கு அந்த பொறுமையுடைய கூலிய இன்ஷா அல்லாஹ் பின்னாடி நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு ஞாபகத்தாக அருளாக நம்மளுக்கு என்ன செய்வான், அல்லாஹ் மாற்றி கொடுப்பான். அப்படிப்பட்ட நல் மக்கள்.